வணக்கம். nammaseithi சேனலில் இன்று webseries trailer குறித்து பார்ப்போம். பரவலாகவே வெப் சீரிஸ்கள் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. அந்த வகையில் ஹாட்ஸ்டார் ஸ்பெஷலில் நடிகர் vimal நடித்துள்ள ஓம் காளி ஜெய் காளி என்ற புதிய webseries trailer சமீபத்தில் வெளியாகியுள்ளது. அதில் அந்த சீரிஸ் இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சினிமா மற்றும் webseries ரசிகர்களுக்காக ஹாட்ஸ்டார் ஸ்பெஷல் சிறந்த கதைகளை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தமிழகத்தின் பிரம்மாண்டமான dussehra திருவிழாவின் பின்னணியில் நடக்கும் சம்பவங்கள் விறுவிறுப்பான காட்சிகளுடன் கதையாக அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் குலசேகரப்பட்டினம் dussehra திருவிழாவின் அழகிய காட்சிகளுடன் ஓம்காளி ஜெய் காளி உருவாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. Ramu Chellappa டைரக்ஷனில் நடிகர் vimal நடித்துள்ள இந்த webseries ரசிகர்களிடம் நல்ல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதற்கு முன்தான் நடித்திருந்த மற்ற கதாபாத்திரங்களிலிருந்து இந்த வெப் சீரிஸின் கதாபாத்திரமான கணேசன் கதாபாத்திரம் வித்தியாசமாக உள்ளதாக நடிகர் vimal குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று dussehra என்பது வெறும் திருவிழா மட்டுமல்ல, அது ஒரு சிறந்த உணர்வு என இயக்குனர் ராமு செல்லப்பாவும் தெரிவித்துள்ளார். மார்ச் மா இருபத்தெட்டாம் தேதி ஓம் காளி ஜெய் காளியை சந்திப்போம்.